ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் தான். டைனிங் டேபிளில் நான் ஒரு கிளாத் விரிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து எப்படி பண்ணேன் அப்படின்னா, அரிசி பேக் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ரெண்டாக சைடில் ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு நீளமாக வச்சுட்டு உள் பக்கமாக மேலே ஒரு நைட்டி கிளாத்து, வேஸ்ட்டு நைட்டி கிளாத்தை மேலே வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டேன். இது எதுக்கு பண்ணேன் அப்படின்னா, என் டைனிங் டேபிள் மேலே எனக்கு அந்த மெல்லிஸாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக் ஷீட்டு, அது விரிக்கிறது பிடிக்காது. கொஞ்சம் க்ரிப்பாகவும் இருக்கணும், அதே மாதிரி நல்லா வார்மாக காட்டன் நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரிசி பை வச்சுட்டு மேலே துணி வச்சு தைச்சிட்டேன். இதே மாதிரி இன்னொரு அரிசி பேக்கை சைடில் வச்சு ஸ்டிச் பண்ணி போட்டிருந்தேன் அப்படின்னா ஃபுல்லாகவே கவர் ஆகிருக்கும், டைனிங் டேபிள் ஃபுல்லாகவே கவர் ஆகிருக்கும். என்கிட்ட ஒன்று தான் இருக்கு இருந்ததுங்கிறதுனால இதை மட்டும் நான் இப்படி பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு கவராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தைச்சிக்கலாம். சைடில் வந்து பேக்கெட் வேணாலும் பேக்கெட் வச்சு தைச்சி ஃப்ரிட்ஜு கவராக யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங்க்கு தனித்தனியாக போடுற மேட்டு கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். டீபாய் மேட்டு இந்த மாதிரி நம்ம க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இதை வச்சு உங்கள் க்ரியேட்டிவிட்டியில் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.